பயணிகளின் கவனத்திற்கு.
வசதியான பயணம், டிக்கெட் விலை குறைவு உள்ளிட்ட பல காரணங்களால் ரயில் பயணத்தையே பெரும்பாலான மக்கள் விரும்புகின்றனர். பண்டிகை, தொடர் விடுமுறை காலங்களில் இந்திய ரயில்வே கூடுதல் சிறப்பு ரயில்களை இயக்கி வருகிறது. இதனால் லட்சக்கணக்கான பயணிகள் பயன்பெறுகின்றனர். பயணிகளின் வசதிக்காக செகந்திராபாத் விழுப்புரம் செகந்திராபாத் இடையே சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. வண்டி எண் 07601 என்ற ரயிலானது செகந்திராபாத் விழுப்புரம் சிறப்பு ரயில் இம்மாதம் கடந்த 7 மற்றும் வருகிற 14 ஆகிய தேதிகளில் செகந்திராபாத்தில் இருந்து இரவு 7:40க்கு புறப்பட்டு மறுநாள் மதியம் 1:05க்கு விழுப்புரத்தை சென்றடையும். மறுமார்க்கத்தில் விழுப்புரம் செகந்திராபாத் சிறப்பு ரயில் வண்டி எண் 07602 என்ற ரயிலானது விழுப்புரத்தில் இருந்து இம்மாதம் கடந்த 8 மற்றும் வருகிற 15 ஆகிய தேதிகளில் மாலை 4:05க்கு புறப்பட்டு மறுநாள் காலை 9:40க்கு செகந்திராபாத் சென்றடையும். இந்த ரயில் ஓங்கோல், காவாலி, நெல்லூர், ரேணிகுண்டா, காட்பாடி, திருவண்ணாமலை வழியாக விழுப்புரம் சென்றடைகிறது. ஹைதராபாத் தாம்பரம் இடையே இயங்கும் வண்டி எண் 12750 என்ற சார்மினார் எக்ஸ்பிரஸ் 2 ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகளுடன் இணைக்கப்படும். இந்த பெட்டிகள் வரும் 11ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை பயணிகளுக்கு கிடைக்கும் என ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.